வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டத்தை மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறு சம்பவங்களோடு உங்களை சந்திக்கப் போகிறேன். அதில் முதலாவதாக இடம்பெற இருப்பது இந்த பிள்ளையானது வழக்கு விசாரணை எதிர்வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நீதிமன்றத்துக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், வெலிகம பகுதியிலே போதைப் பொருள் தயாரிப்பதற்கு வந்த வெளிநாட்டவர் என்று சொல்லப்படுகின்ற பதினெட்டு வயது நிரம்பிய ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தொடர்பான தகவலையும், கொழும்பு பகுதியிலே பாடசாலை மாணவியை சீரழித்தார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வாகன சாரதிக்கு முப்பது வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை வழங்கப்படுகிறது. அந்த சம்பவம் தொடர்பாகவும், சம்பத் மனம்பேரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற சில முக்கியமான கருத்துக்கள் தொடர்பாகவும் இன்றைய தினம் ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்கும் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்கு வருவோம். என்னவென்று சொன்னால், பிள்ளையானது வழக்கு உங்கள் எல்லோருக்குமே தெரியும். பிள்ளையான் கைது செய்யப்பட்டு சிறையடைக்கப்பட்டிருக்கிறார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவல் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவர் தொடர்பான விசாரணைகள் ஓரளவுக்கு முடிவடைந்திருக்கின்ற தருவாயிலே எதிர்வருகின்ற அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இவரது விசாரணை நீதிமன்றத்துக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர் தொடர்பான பல்வேறு தகவல்கள் இப்பொழுது வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. அதாவது ஈஸ்டர் குண்டுவெடிப்பு திட்டமிட்ட வகையில் பிள்ளையானால் தான் மேற்கொள்ளப்பட்டது என்றும் பிள்ளையான் அவற்றை அறிந்திருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஒரு ஆங்கில பத்திரிகை நேற்றைய தினம் வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பிலே புலனாய்வு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலே பிள்ளையானுக்கு முற்றுமுழுதாக இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் தகவல்கள் தெரிந்திருக்கிறது. இவர்தான் இதற்குரிய ஒரு திட்டத்தை வகுத்தார் என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. முழுமையான விசாரணை அறிக்கை நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படுகின்ற வேளையில்தான் அவை தொடர்பான மேலதிக தகவல்கள், என்னென்ன குற்றங்கள் இவர் மீது சாட்டப்பட்டிருக்கின்றன என்பது தெரிய வரும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எழுந்த மானத்திலே இப்படி தெரிவித்தார் அப்படி தெரிவித்தார் என்று தெரிவிப்பதை விடுத்து எதிர்வருகின்ற அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நீதிமன்றத்திலே இவர் தொடர்பான சகல நடவடிக்கைகளும் இவரது விசாரணை அறிக்கைகளும் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றன. எனவே அவை வருகின்ற வழியில் அவற்றை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இதுபடியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு தகவல்களின் அடிப்படையில் ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் விஐபி போன்றவர்களுக்கு பாதுகாப்பை பலப்படுத்தப்பட வேண்டிய ஒரு தேவை இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த ஆளும் தரப்பை இலக்கு வைத்து பெரும் தாக்குதல்கள் இடம்பெறலாம் என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் விரும்பினால் மாத்திரமே இந்த பாதுகாப்புக்கை பலப்படுத்த முடியும் என்பது போன்றும், இது தொடர்பான கோரிக்கைகள் தங்களுக்கு இதுவரை வைக்கப்படவில்லை என்பது போன்றும் பாதுகாப்பு அமைச்சால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே யார் யாருக்கு பாதுகாப்பு வேண்டுமோ அவர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு தேவை என்பதை தெரிவித்தால் அவர்களுக்குரிய பாதுகாப்புகள் வழங்கப்படும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மெத்தனிய பகுதியிலே இந்த கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கண்டெய்னர்களுக்கு சொந்தமானவர் என்று சொல்லப்படுகின்ற மனம்பேரியிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இரண்டு சகோதரர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட வேளையில் இந்த கண்டெய்னர் தொடர்பாக தனக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் குறிப்பிடுகின்ற ஹெகல்பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்து இவர்கள் யாரையும் எனக்கு தெரியாது, நீங்கள் யாருடைய பெயர்களை எனக்கு தெரிவிக்கிறீர்கள் என்று இவர்களை எனக்கு தெரியாது என்பது போன்று விசாரணை அதிகாரிகளிடம் அவர் தெரிவித்திருக்கிறார். அப்பொழுது விசாரணை அதிகாரி கொமாண்டோ சலிந்துக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்திருக்கிறார். தொலைபேசி அழைப்பு எடுத்து இங்கே இருப்பவரை உமக்கு தெரியுமா என்று கேட்டிருக்கிறார். அப்பொழுது கொமாண்டோ சலிந்து சொன்ன ஒரு விடயம்தான், இவர்கள் எங்களது தொலைபேசிகள் யாவற்றையும் கைப்பற்றியிருக்கிறார்கள், எங்களது குறுஞ்செய்திகள் யாவற்றையும் கைப்பற்றியிருக்கிறார்கள், வீடியோ பதிவுகளை கைப்பற்றியிருக்கிறார்கள், எனவே மறைப்பதற்கு எதுவும் இல்லை, உண்மைகளை ஒத்துக்கொள்ளுங்கள் என்பது போன்று மனம்பேரிக்கு ஹேல்பத்திர பத்மேயும் கொமாண்டோ சலிந்துவும் தெரிவித்திருக்கிறார்கள். இப்பொழுது மனம்பேரி தெரிவித்த கருத்து தான் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. இவர்கள் இந்த கண்டெய்னர்களில் ஒரு ரசாயனம் இருக்கிறது, இவற்றை மறைக்கும்படி எங்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள், அதன் அடிப்படையிலே தான் நான் அவற்றை மறைத்தேன் என்பது போன்று அவர் இப்பொழுது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது தொடர்ந்து இவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. யார் யார் இன்னும் இவரோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது போன்ற தகவல்களும், எப்படி இந்த கண்டெய்னர் வெளியால் எடுத்து வரப்பட்டது போன்ற விடயங்களும் இப்பொழுது விசாரிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. மிக விரைவிலே இதற்குரிய பெரும் விடிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே வேளையில் கட்டுநாயக்கா பகுதியிலே கட்டுநாயக்காவிலிருந்து வெளிநாடு செல்கின்ற, அதுவும் குறிப்பாக விசிட் விசா போன்றவற்றில் வெளிநாடு செல்கின்றவர்களிடம் ஹண்ட்ரட் டாலர் என்று செல்லமாக அழைக்கப்படுகின்ற ஒருவர் அங்கே இருக்கிறார். இவர் பல்வேறு நபர்களிடம் பணங்களை பெற்றுக்கொண்டு நூறு டாலர் இருநூறு டாலர் என்று டாலரிலே தான் இவர் பணத்தை கேட்பார். டாலரிலே பணத்தை பெற்றுக்கொண்டு பயணிகளை செல்வதற்கு அனுமதித்த இமிக்ரேஷன் ஆஃபீஸர் ஒருவர் இப்பொழுது பிடிபட்டிருக்கிறார். அவரிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவர் தொடர்பாக உங்களுக்கும் ஏதேனும் அசௌகரியங்கள் ஏற்பட்டிருந்தால் அவர் தொடர்பான அறிக்கைகளையும் சமர்ப்பிக்குமாறு கேட்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட நபர்கள் இப்பொழுது ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே இப்பொழுது ஆணையிட முன்வந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதலிலே பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் ஐநாவிடம் முறையிட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பான மேலும் பல இறுக்கங்கள் இந்த விசாரணைகளில் இடம்பெறும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈஸ்டர் குண்டுவெடிப்பு இடம்பெற்று இத்தனை நாட்கள் கடந்த நிலையிலும் ஒழுங்கான ஒரு தீர்வு வராத நிலையிலே இப்பொழுது ஐநா சபையிலே இவை தொடர்பான முறைப்பாடுகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. கொழும்பு பகுதியிலே பாடசாலை மாணவிகளை ஏற்றி இறக்குகின்ற வேலை செய்து வருகின்ற ஒரு வாகன சாரதி அண்மையிலே கைது செய்யப்பட்டிருந்தார். சிறுமி ஒருவரை துஷ்பிரயோகம் செய்தார் என்கின்ற அடிப்படையிலே அவர் குற்றஞ்சாட்டப்பட்டு நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டிருந்த வேளையில் அவரது குற்றம் நிரூபிக்கப்பட்டிருந்தமையினால் இப்பொழுது அவருக்கு முப்பது வருட கடூழிய சிறை தண்டனையும் அது குற்றப்பணமும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கும் தண்டப்பணம் செலுத்தப்பட வேண்டும் என்பது போன்று கொழும்பின் மேல் நீதிமன்றம் இப்பொழுது தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இவரால் பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் இவர் அந்த பாதிக்கப்பட்ட சிறுமியை மிரட்டி இருக்கிறார் என்றும் தெரிவித்தால் தாய் தந்தையர்களை கொலை செய்வேன் என்பது போன்றும் தெரிவித்திருக்கிறார். எனவே தயவு செய்து பெற்றோர்கள் தங்களது போக்குவரத்து இடம்பெறுகின்ற வேளையில் பிள்ளைகள் தொடர்பான கவனத்தை செலுத்த வேண்டும் என்றும் இப்பொழுது போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இவருக்கு கடூழிய சிறை தண்டனை இப்பொழுது விதிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் கொடிகாமம் பகுதியில் கச்சாய் வீதி வழியாக தனது உறவினரோடு பயணித்துக் கொண்டிருந்த நாற்பத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க ஒருவர் இப்பொழுது டிப்பர் ரக வாகனத்தால் மோதுண்டு பலியாகி இருக்கிறார். கள்ள மணல் ஏற்றி வந்ததாக சொல்லப்படுகின்ற இந்த டிப்பர் ஒரே வீதி வழியே பயணித்துக் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளின் பின்பகுதியில் மோதிவிட்டு தப்பிச் சென்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க குடும்ப பெண் ஒருவர் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கிறார். இருபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க இளைஞர் ஒருவர் காயமடைந்த நிலையில் கொடிகாமம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையிலே அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.